நாம் நம்மளுடைய கான்ட்ராக்டர்ஸ் மீட், நம்மளுடைய ஒப்பந்ததாரர்கள் அனைவரையும் ஏற்கனவே ஒரு டூ வீக்ஸ் பிஃபோரே இது பிளான் பண்ணது. Due to some administrative issue இப்போ கொஞ்சம் டிலே ஆகி வந்துருச்சு. ஸோ அதை இன்னைக்கு நம்ம ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். இன்று கூடியுள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்கள் மற்றும் சூப்பர்வைசர் மற்றும் நம்மிடையே வந்துள்ள மைன் ஒன் யூனிட் ஐயா, ஜிஎம்ஹெச்ஆர் சார் அனைவரையும் வரவேற்கிறோம். வரவேற்று இந்த விழாவை வரவேற்புரை வழங்க ஏசிஎம்ஹெச்ஆர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ நம்மளும் ஒரு மைன் ஒன்ன்றது ஒரு குடும்பம் தான். அந்த குடும்பத்தின் அங்கமாக உங்க எல்லாரையும் இன்னைக்கு பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. Unit head G M H R wish to have this meeting very long back. ரெண்டு மூணு தடவை நான் குரூப்ல ஃப்ளையரை போட்டு போட்டு அப்புறம் கண்டக்ட் பண்ண முடியாத ஒரு சூழல் வந்தது. So very happy to be here. இந்த நாளில் உங்க மத்தியில் நம்ம இப்படி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்கு, ஒரு குடும்ப அங்கத்தினராக.
Respected unit head, all our uh, senior executives, H R executives, all our contractors who are also our partners in the works, and all others. I am really welcoming and giving a thanks also to all of you who came here once uh, our A C M H R has called you. This meeting actually we have called to learn what you feel about us, because always we are thinking, we are getting this information that bills are not getting passed. Some, it is something are getting delayed by H R department. Uh, intentionally the bills are not being processed in H R department or in the finance department.
இது வந்து ஒரு பார்ட் ஆஃப் விஜிலன்ஸ் அவேர்னஸ் வீக்கோட ஒரு பார்ட்டில் நாங்கள் முன்னாடி மிஸ் பண்ண இந்த ஒரு மீட்டிங்கை வந்து நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு டைம் ஷெட்யூல் பண்ணி கேன்சல் ஆகிடுச்சு. இந்த மூன்றாவது முறையாக இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னு சொல்லிட்டு இதுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அவர் G M H R, G M S M E, D G Ms, other N L C I officials, அதுக்கப்புறம் நம்மளோட கா ஒப்பந்த தொழிலாளர் தொழிலாளர் கான்ட்ராக்டர்ஸ், நம்ம ஒப்பந்த கா இது கான்ட்ராக்டர்ஸ் அனைவரும் இந்த ரெஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த இந்த இன்ட்ராக்டிவ் கலந்தாய்வு, இந்த இது வந்து இந்த மீட்டிங் வந்து கலந்தாய்வு மீட்டிங். இதில் வந்து ஒருத்தங்க ஒருத்தர் நம்ம ப்ளேம் பண்ணுறதுக்காக கிடையாது. உங்களுடைய குறைகளும் நிறைகளும் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். பட் அதில் வந்து என்னென்னலாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான், அதுக்கு ஒரு ஆரம்பம். அதாவது ஒரு கான்ட்ராக்டர்ஸ்க்கும் ஆஃபீஸியல்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் நிறைய வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம், வேற வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகலாம், சில விஷயங்களை வந்து பேசி தீர்த்துக்க முடியாமல் அப்படியே மனசுலேயே வச்சுக்கிட்டு அது போயிட்டு இருக்கலாம், அது தவறாக உங்களால் புரியப்படலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஓப்பன் டிஸ்கஷன், நமக்கு ஷார்ப்பாக ஒரு ஒன் ஹவர் தான் இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து டிஸ்கஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கன்க்ளூஷன் மீட்டிங் பண்ணலாம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்எல்சியில் வந்து வேலை பார்க்குறோம் சார். வேலை பார்க்குற அட்மாஸ்பியர் எல்லாம் நல்லா இருக்குது சார். ஆக்சுவலாக நாங்கள் என்ஹெச்ஐ அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். அங்கெல்லாம் விட இங்கே தான் லேபர்ஸ்க்கு ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாம் கொஞ்சம் நல்லா கேர் பண்ணுற மாதிரி இருக்குது சார். பிஎஃப் ஃபாலோ பண்ணுறது, வேஜஸ் ஃபாலோ பண்ணுறது எல்லாம் தான் கரெக்டாக இருக்குது சார். மற்ற இடத்துலையும் பண்ணுறாங்க.
உங்களுக்கு எந்த வண்டிக்கு எந்த நபருக்கு வேணுமோ நீங்கள் ஃபோட்டோ பாஸு வண்டி நம்பரை போட்டு பாஸ் வாங்கிக்கலாம். It will be up cleared by mine only administration.
Okay sir.
But எங்களுக்கு ரெண்டே ரெண்டு ரிக்வஸ்ட்டு தான். இப்போ என்னென்னா, ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு கிலோமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அக்ரிமெண்ட்டில் இருக்குது. ஸோ அது வந்து இப்போ டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால, ஸோ அது வந்து ஒரு இருபது நாள்லேயே முடிஞ்சிருது அந்த கிலோமீட்டர். ஸோ அப்போ அவங்க அந்த அதிகாரியும் சரி, அந்த டிவிஷனையும் சரி வந்து எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் ஓட்டி கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு ஒரு மந்த்துக்கு மூவாயிரம் கிலோமீட்டர்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆனால் அது மூவாயிரத்தி ஐநூறு ஓடிடுது. இப்போ அந்த ஐநூறு கிலோமீட்டர் வந்து அடுத்த மாதம் கேரி பண்ணணும் பண்ணலாம், நான் அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தாலும் அந்த மாதமும் மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடுது. ஸோ ஒவ்வொரு மந்த்தும் ஐநூறு கிலோமீட்டர் வந்து எக்ஸஸாக ஓடிட்டு இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஐநூறு கிலோமீட்டர்ன்றது.
I will also tell you, if any problem is not getting solved related to H R and all, you can also walk into my room. I will be al-, always available for you. So the things which you have told, some bills or finalizations bills are pending, that our division people and H R people are already look, will look into, and our unit head has already promised you that he will look into. So there won't be any problem. Once you are also our partner, it's our duty to look into what we can do for you. In the interest of the corporation also, there is al-, always, uh, laid down uh, procedures are there. We will do it. If certain things require the approval, that we will also take it.
நேர்மை உறுதிமொழி. நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அரசியல் வளர்ச்சிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் ஊழல் ஒரு பெரும் தடையாக உள்ளது என்பதை நான் நம்புகிறேன். இதற்கு தீர்வு காண அரசு, தனியார் துறை.